உறவுகளுக்கு வணக்கம். சீமான் தங்கை வலையொலிக்கு பேட்டி கொடுப்பதற்காக முரட்டு ஊப்பி முத்துவேல் அப்படின்னு புகழ்பெற்ற பேரறிவாளன் நம்மோடு இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நம்ம சில கேள்விகள் கேட்க வேண்டியதற்கு கேட்போம். பேரறிவாளன், இந்த களத்துல எத்தனை நாளா இருக்கிறீங்க?
பரப்புரை ஆரம்பித்த நாள்லேருந்து நான் இப்போ வரையும் தொடர்ச்சியாக பண்ணிக்கிறேன்.
மக்களை சந்திச்சிருப்பீங்க, மக்கள் என்ன மனநிலையில இருக்காங்க?
மக்கள் வந்து நான் இரண்டு விதமான மக்களை நான் பார்த்தேன். ஒன்று, யார் வந்தாலும் ஒன்றும் மாற போகிறதில்ல, இப்படியே தான் இருக்க போகுது, அதுக்கு நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்ற ஒரு மக்கள். இன்னொரு பக்கம் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு விரும்பக்கூடிய மக்கள். நான் இந்த இரண்டு விதமான மக்களை நான் பார்த்துருக்கேன். தொடர்ச்சியாக நம்ம மக்கள்கிட்ட போய் நம்ம துண்டறிக்கை கொடுத்து நம்ம பேசுகிறோம், நான் வந்தால் அது செய்வோம் இது செய்வோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு காசு கொடு, 500 ரூவா கொடு, 500 ரூவா கொடுத்தா இந்த சாலை தரமாக வராது, சாலை தரமாக கிடைக்காது, மின் விளக்குகள்லாம் கிடைக்காதுமா, குடிநீர்லாம் சுத்தமாக கிடைக்காது, பரவாயில்லையா அப்படின்னு. அதெல்லாம் பரவாயில்ல, சாலை சரியாக இருந்தால் நான் என்ன பண்ண போகிறேன், அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் குறைந்தபட்சம் 50 ரூபாயாவது கொடுத்துட்டு போன அவனுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்ற நிலைமையில இன்னைக்கு மக்கள் வந்து இருக்காங்க. அதை நினைக்கும் போது ஒரு பக்கம் கோபம் வருது. நம்மளுடைய வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து களத்தில் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி செய்யக்கூடிய நமக்கு ஒரு அதிருப்தியாக இருக்குது. அந்த மாதிரி ஆட்களை பார்க்கும்போது மக்கள் இன்னும் அறியாமையில் இருக்காங்க, இன்னும் நமக்கு இவங்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் சோர்வு வந்தாலும் இன்னொரு பக்கம் கோபமும் வருது இந்த ஆட்சியாளர்கள் மீது. அரசியல்னாலே இதுதான், தேர்தல்னாலே இதுதான். தேர்தல்ன்றது நம்ம நல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு செயல்முறை தான். ஆனால் இன்னைக்கு தேர்தல்ன்றது குவாட்டரும் பிரியாணியும் 500 ரூபா 1000 ரூபா காசும் இதுதான் வந்து தேர்தல் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது இல்லை தேர்தல், நம்ம ஆளை கொடுத்த தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு செயல்முறை. ஆனால் வந்து மக்கள் இப்படி உணர்றது கிடையாது. இந்த கட்சியை விட்டு இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் இதே மாதிரி தான் அவங்க வந்து செய்வாங்க அப்படின்ட்டு அவங்க வந்து போட்டுறாங்க. இன்னும் ஒரு விதமான மக்கள் வந்து சாதியை பார்த்து போறாங்க. ஓட்டுக்கு, அதாவது வேட்பாளர் முன்னாடிலாம் வேட்பாளரை என்ன சாதின்னு கேட்பாங்க, இப்போ வேட்பாளருக்கு ஓட்டு கேட்டு போற நம்மளை பார்த்து என்ன சாதின்னு கேட்குறாங்க. ஒரு அம்மாலாம் வந்து மாற்றம் வேணுங்க, கண்டிப்பா வரணுங்க, சீமான்லாம் வரணுங்க, அவங்க வந்து அவர் வந்தால் தாங்க தமிழ்நாடே மாறும் அப்படின்னாங்க. நானும் அந்த அம்மாலாம் பரவாயில்லையே நல்லா பேசுது அப்படின்ட்டு நானும் நினைச்சேன். கடைசியில் அந்த அம்மா இருந்துட்டு சீமான் என்னாலுங்க அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்குறாங்க. கோச்சிக்காரங்க தம்பி, சீமான் என்னாலுன்னு கேட்குறாங்க.
இல்ல, 60 ஆண்டு காலமா திராவிட கட்சி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் சாதியை ஒழிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து வித்திரவாங்க
கொஞ்சம் அப்படி சொன்னவங்களாம் கொஞ்சம் தயவு செய்து வாங்க, கொஞ்சம் நீ இறங்கி வந்து சும்மா மேடையிலேயே 10க்கு 10 ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு திராவிடம் என்ன செஞ்சது தெரியுமா, திராவிடம் 1989ல கருணாநிதி அவர்கள் என்ன செஞ்சார் தெரியுமா, 1970ல வந்து பெரியார் என்ன செஞ்சார், அதெல்லாம் வந்து ஒரு 10க்கு 10 ரூமுக்குள்ள உட்காந்துட்டு பேசினாலும் நீங்க கொஞ்சம் களத்துல வந்து பாருங்க, ஒவ்வொரு வீதிக்கும் நீங்க வாங்க, அங்க சாதி ஆதிக்கம் எப்படி இருக்குது, மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கு, இவ்வளவு ஆண்டு காலம் திராவிடம் என்ன செஞ்சு கிழிச்சது அப்படின்னு கூட உங்களுக்கு புரியும்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வட மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டுல சாதி ஆதிக்கம் கம்மியா தானே இருக்கு, சாதியா இருக்க மக்கள் மனதில் இல்லை அப்படிங்கிறது தான் திராவிட கட்சிகளுடைய இதுவா இருக்கு.
ஒரு நல்ல ஓட்டப்பந்தய வீரருக்கு எனக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணுமே ஒழிய எனக்கு பின்னாடி 4 பேர் இருக்காங்கன்றத பார்க்கக்கூடாது. எனக்கு முன்னாடி 2 பேர் ஓடிக்கிட்டு இருக்கான், அந்த 2 பேர்த்த தாண்டி நான் எப்படி ஓடணும் அப்படின்னு தான் சிந்திக்கணுமே ஒழிய எனக்கு பின்னாடி பாருங்க 4 பேர் ஓடுறான், அவன் நல்ல சிறந்த வீரன் கிடையாது. நான் மற்ற நாடுகளோட ஒப்பிடணுமே ஒழிய பாரு மகாராஷ்டிராவை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு, பீகார் பாரு, இது உலகிற்கே நாகரிகத்தை சொல்லி கொடுத்த தமிழன் இன்னைக்கு வந்து உலகிற்கே வந்து உலகத்திலே அறிவார்ந்த தேசிய இனம் தமிழ் இனம். அப்படிப்பட்ட ஒரு இனத்தை போய் பாரு மராட்டியர்களை பாரு, பாரு பீகாரியை பாருன்னு அவங்க கூட போய் ஒப்பிடுறது எந்த விதத்துல ஏத்துக்க முடியும்? அப்போ இதுதான் திராவிடம். நீங்க வந்து சாலை நீங்க போய் பாருங்க, அவ்வளோ கோபங்கள் வருது. நான் வந்து விக்கிரவாண்டியில எல்லா பகுதிக்கும் போயாச்சு. சில பகுதிகளில் சாலையே இல்லை, இன்னும் சில பகுதியில வந்து சாலை தரமா இல்லை. அது ஒரு பகுதியில், அது எந்த பகுதியும் சரியா தெரியல, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் போயிருந்தோம். ரோடு அப்பதான் போட்டிருக்காங்க, போட்டு 2 நாள் தான் ஆகுது. வண்டி நிப்பாட்டிட்டு தண்ணி குடிச்சிட்டு வரலான்னு ஸ்டாண்டை போட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளேயே அந்த ரோட்டோடைய தரம் பாருங்க, ஸ்டாண்ட் உள்ளுக்குள்ள போய் கிடக்குது. அந்த அளவு தான் தரமா இருக்கு. அப்போ இன்னும் பல இடங்கள்ல நீங்க பார்க்கலாம், மின்கம்பங்கள் இருக்கும், பல்பை தொங்க விட்டுருக்காங்க, குண்டு பல்பை தொங்க விட்டுருக்காங்க. பாத்ரூமுக்கு போட வேண்டிய பல்பை வந்து சாலையில போட்டு வச்சிருக்காங்கன்னா, அப்போ நம்ம வந்து அவங்க அப்பா வீட்டு காசை வந்து செலவு பண்ணுங்கன்னு சொல்லலை, நம்ம கட்டக்கூடிய வரியை வந்து அவங்க நீங்க செலவு பண்ணுங்க, தரமா கொடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். பல கோடியில வந்து நினைவிடங்கள் கட்ட தெரியுது இவங்களுக்கு, பல லட்சம் செலவு பண்ணி சிலைகள் வைக்க தெரியுது. ஆனால் சாலைகளை தரமா போட தெரியலன்னா அப்போ மக்கள் என்ன செஞ்சிட போறாங்க, என்ன கேள்விகள் கேட்டுற போறாங்க அப்படின்ற ஒரு.
மக்கள் இன்னும் அறியாமையிலேயே வச்சு அவங்களோட அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமா, ஒரு ஊருக்குள்ள போனா ஒருத்தர் 2 பேரும் அன்னைக்கெல்லாம் குடிச்சிருந்தான்.
ம்.
ஆனா இன்னைக்கு ஒரு ஊரே குடிச்சிருக்குது. போறோம் நாங்க வந்து, நான் ஓட்டு கேட்டு போறோம், கொடி புலி கொடி எல்லாம் பிடிச்சிட்டு போறோம். ஒரு ஐயா அப்படி நீங்களாம் உள்ளே வரக்கூடாது அப்படி இப்படின்னு கதறாரு. வேட்பாளர்லாம் பேசி போனதுக்கு அப்புறம் பாரு என் வீடை பாரு, இன்னும் குடிசை வீடாவே இருக்குது, பொன்முடி வந்தா நான் சும்மா இருப்பானா அப்படின்னு கேட்கிறாரு. ஐயா வந்தது பொன்முடி கிடையாது, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க வந்தாங்க அப்படின்னு தெளிவா சொல்ல வேண்டியது இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்காரங்களா? சீமான அவரை போய் நான் எதுக்கு போறேன், நான் வந்தது பொன்முடி தானே நான் நினைச்சுக்கிருந்தேன் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவு தான் மக்களை வச்சிருக்காங்க,
அப்ப மக்கள் வந்து தொடர்ச்சி திமுக மேல கோவமா இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாங்களா?
கோபத்துல இருக்கிறாங்க, கோபத்துல தான் இருக்காங்க.
அப்ப இந்த முறை வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வாய்ப்பு இங்க வந்து நமக்கு சாதகமாக தான் இருக்குது. காரணம் என்னன்னா, இளைஞர்கள் இங்க வந்து வேலை வாய்ப்புன்னு ஒண்ணும் இல்லை. விக்கிரவாண்டியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெருசா இளைஞர்களே பார்க்க முடியறதில்லை. காரணம் என்னன்னா, அவங்க வந்து படிப்புக்காகவோ இல்லை வேலை வாய்ப்புக்காகவோ அவங்க மற்ற மாவட்டங்களுக்கு போயிடுறாங்க. அங்க போய் அவங்களுக்கு சரியான வேலை கிடைக்கிறது இல்லை. ஸ்விக்கிலையும் ஜொமேட்டோவும் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்க எல்லாம் ஒரு அதிருப்தியில தான் இருப்பாங்க. இந்த ஆளுங்கட்சி மீது அதிருப்தியில தான் இருப்பாங்க.
ம்.
இந்த திமுக அதிமுக இவங்க அதிருப்தியில தான் இருப்பாங்க. அவங்களுடைய வாக்கெல்லாம் கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு தான் வரும்.
ம்.
அதனால ஒரு வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா வரும்.
உறுதியா இந்த முறை நாம் தமிழர் கட்சி வெல்லும். நன்றி பேரறிவாளன்.